நான் கையேந்தி பிச்சை தான் வாங்கினேன். நான் வந்து காசு பணமெல்லாம் வச்சுக்கல. அதனால அவர்கிட்டே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட தான் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். நான் நினச்சி வருவேன், படியளப்பார் எனக்கு படியளப்பார், சாப்பிடுவேன், என்னால் முடிஞ்ச தொண்டு செய்வேன், அதை அவர் ஏற்றுக்குவார்.
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம குரு பழனி சுவாமிகள் ஐயானாலே அதிசயமும் அற்புதமும் தான். எத்தனையோ வார்த்தைகள் மனிதர்களா இருந்தாலும் மகான்களா இருந்தாலும் சித்தர்களா இருந்தாலும் ஏன் கடவுளாவே இருந்தாலும் பிடிச்சது பிடிக்காததுன்னு இருக்கு. அந்த மாதிரி நம்ம ஐயாவுக்கு பிடிக்காத ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா பிச்சை. பிச்சைன்ற ஒரு வார்த்தை நம்ம ஐயாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பசியில எந்திரிக்கலாம், பசியில தூங்கக்கூடாதுன்றது தான் அவருடைய மந்திரமே. இது நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கலாம், நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கலாம். ஐயாவுக்கு வந்து பசின்ற ஒரு வார்த்தையை கேட்டாலே அந்த பசி அந்த வார்த்தை வரக்கூடாது, அதுவே வந்து தப்புன்னு சொல்லுவாரு. அப்படின்றப்ப பிச்சைன்ற வார்த்தையை எப்படி அவர் வந்து ஏத்துப்பாரு? ஸோ வந்து பிச்சை அப்படின்ற வார்த்தை வந்து அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவர் ஏத்துக்கவும் மாட்டாரு. அவருக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை பிச்சை. ஸோ அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து அவங்களுடைய பசியை வந்து பிச்சையா வந்து எடுத்து பிச்சைன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்னாங்க. அது ரொம்ப மனசை பாதிச்சிருச்சு. ஸோ இனிமேல் பிச்சைன்ற வார்த்தையை சொல்லாதீங்கம்மா, பசின்னு கூட சொல்லுங்க. உங்க பசியை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு, உங்களுக்கு பசியை போக்குறதுக்கு ஒருத்தர் வருவாங்க. ஆனால் பிச்சைன்ற வார்த்தை சொல்லாதீங்க, இனிமேல் பிச்சைன்னு யார்ட்டையும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி கேட்காதீங்க, அது ஐயா பிடிக்காதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நான் எல்லாருக்கும் எப்பயும் சொல்றதை தான் இப்பயும் சொல்றேன். அன்றாடம் யாராவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மறவாதீர்கள், மறவாதீர்கள், மறவாதீர்கள்.
ரொம்ப ஏழையாக கடையில் ஒரு ரூபா கிடைக்காதான்னு ரொம்ப வறுமையாக வந்தேன். நான் கையேந்தி பிச்சை தான் வாங்கினேன். நான் வந்து காசு பணமெல்லாம் வச்சுக்கல. அதனால அவர்கிட்டே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட தான் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். நான் நினச்சி வருவேன், படியளப்பார் எனக்கு படியளப்பார், சாப்பிடுவேன், என்னால் முடிஞ்ச தொண்டு செய்வேன், அதை அவர் ஏற்றுக்குவார். சாமி வீட்டுக்கு வந்தேன். அவர் சொன்னார், பூசாரியா சொன்னார், இது இங்கே வந்து படிக்கிறதுக்கு உனக்கு ஒரு மகிமை இருக்குமா, நீ பயப்படாத, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதான் உன்னை இங்கே வந்து படிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். சொன்ன வயத்தில் எனக்கு ஒரு யூடியூப் சார் வந்தார். அவர் தான் அந்த ஃபோட்டோவெல்லாம் வெளிப்படுத்துகிறவர்னு சொல்லி அந்த எஸ்ஐ சார் காமிச்சாங்க ஆஃபீஸ் ரூம்ல இருந்து. அந்த மகிமையை நான் கண்ணால் கண்டுக்கிட்டேன் சாமி. ஆலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அறமறை தேடிடும் கருணையின் கடலே, அறமறை தேடிடும் கருணையின் கடலே, கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, நிற்பதும் நடப்பதும் உன் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் உன் செயலாலே, நிகழ்வதும் திகழ்வதும் உன் செயலாலே, நிகழ்வதும் திகழ்வதும் உன் செயலாலே. கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன்.